அனைவருக்கும் வணக்கம். தயவு செஞ்சு உதவி பண்ணுங்கள். சச்சினுக்கு ஆப்ரேஷன் பண்ணது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். தையல் பிரிஞ்சிருச்சு. அதுக்கு திருச்சி எடுத்துகிட்டு போய் தையல் போட்டதுக்கு காருக்கு வாடகை ஐயாயிரம் ரூபாய், அப்புறம் வந்து ஆஸ்பத்திரி பில்லு, அப்புறம் ராணி அம்மாவுக்கு கருத்தடை பண்ணியிருக்கோம். உணவுக்கெல்லாம் இருந்த காசை வச்சு தான் இவங்களுக்கு இந்த இதெல்லாமே பண்ண முடிஞ்சிச்சு. ஏன்னா மக்களையே நம்ம ஒன்று ஒன்று எதிர்பார்த்து கேட்டுட்டு இருக்க முடியாது. நம்ம பண்ணிவிட்டு மக்கள்கிட்ட உதவி கேட்போம். கண்டிப்பாக எல்லா பில்லையும் போட்டு மக்கள் உதவி செய்வாங்கன்னு ஒரு நம்பிக்கை. நீங்கள் உதவி பண்ணுங்கள். உங்களோட உதவியை எதிர்பார்த்து இந்த பில்லெல்லாம் இந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் பார்த்துட்டு ஆஸ்பத்திரிக்கு அனுப்புனதெல்லாம் உங்களோட உதவியை எதிர்பார்த்து தான் இந்த ஜீவன்கள் அடுத்த வேளை உணவுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னால் அதுதான் உண்மை. உணவுக்கு அப்புறம் ரெண்டு டாக்கு கருத்தடை பண்ணிட்டோம். அதுக்கு பில்லு எல்லாமே சேர்த்து இருபதாயிரத்தை தாண்டிடுச்சு கால் டாக்ஸிக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கை காரு போகிற வழியில் ரிப்பேர் ஆயிடுச்சு. அதுக்கு அதுக்கு பாண்டியண்ணன் காருக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டீசல் அடித்தோம். அது இல்லாமல் அப்புறம் அந்த கால் டாக்ஸிக்கு கூப்பிட்டது மூவாயிரம் ரூபாய் கால் டாக்ஸிக்கு சார்ஜு. இந்த மாதிரி நிறையா செலவுகள் அதிகமாகிட்டே இருக்குது இந்த ஜீவன்களை காப்பாற்றுறது. அதில் உங்களோட ஆதரவு, ஒரு ஒருத்தவங்களோட ஆதரவும் தேவை. தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். நம்ம வந்து உங்களோட உதவியை இந்த ஜீவன்கள் அடுத்த வேளை உணவுக்கும் இவங்களோட வாழ்வாதாரத்துக்கும் எதிர்பார்த்துருக்காங்க. சொல்லப்போனால் அதான் உண்மை. நம்மளால் முடிஞ்சது நாம் இந்த ஜீவன்களை காப்பாற்ற முயற்சி பண்ணுறோம். உங்களோட உதவி அதுக்கு கட்டாயம் தேவை. மக்களே, உதவி பண்ணுங்கள். நன்றி.